ஐயோ, நீங்க கண்ணை திறந்தா முன்ன கிடக்குறான் தோட்டம்.
அதே
ஆமா,
ஓ தோட்டத்தில் பாடுவேன் சார்.
ஓ
நல்லா முந்தி கயச்சவன் இப்ப வீரன் இருந்தா அப்பதான் பிள்ளை தலையாட்டுறேன்.
வந்துட்டு இவ்வளவு நெருங்கின உறவுகள் வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு பிரிஞ்சு நிற்கிறேன். ஏன்னா ஊபரில் புக் பண்ணினாங்க. ஊபர் போயிருவேன் 3 மணிக்கெல்லாம் அனுப்பிட்டுதான்.
ஓ ஓ கொலை விழுந்தாலும் பரவாயில்ல.
அந்த நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை கதைக்க மாட்டீங்களா என்னத்துக்காண்டி?
அவங்க கதைக்க வைக்கப்படுறான். செல்லக்கிளி செத்து போச்சான்னு சொன்னேன். செல்லக்கிளி செத்து போச்சுன்னா எனக்கு செத்த விட்டு சொல்லல. அவன் முன்னாலே இருந்து காய்ச்சி கொண்டு உங்களை இணைக்காத உங்களை சொன்னோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுசன்.
நான் செல்லக்கிளி
நான் பிஸியா
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கு வந்துட்டு பழமை போல வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்தெல்லாம் நிற்கிறோம். என்ன முத்தத்தெல்லாம் நிற்கிறோம் என்னத்துக்காண்டி?
இதுதான் நிற்கிறோம். செல்லம் செல்லம் என்னத்துக்காண்டி வெளிக்கிட்ட நிற்கிறோம்.
என்னத்துக்காண்டி இப்போ காலம் நான் கதைக்குள்ளே என் குரல் கொஞ்சம் பெருசாக வராதான்.
ஓ பெரிய இதுதான் பேரும் இதுதான் பேரும் நேரம் செல்ல செல்லம் வெயில் பிடிக்கணும் இல்லை குரலுக்கு.
ஓ
அதுதான் போடணும்.
சார்ஜ் போடுறோம்.
அப்போ வந்துட்டு என்னத்துக்காண்டியில் காய்ச்சி ஒன்று இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கிட்ட வந்து நிறைய நாள் ஆசை, அதாவது செல்லக்கிளியை பண்ண நிறைய நாள் ஆசை வந்துட்டு தன் சொந்தங்களை போய் பார்க்கணுமெண்டு அவையிலும் வந்துட்டு பார்க்குறையில வந்து அப்போ இவராச்சும் போய் ஓ வர சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக அவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் வர சொல்லி என்ன.
அப்போ வந்துட்டு இந்த டைமும் கிடைக்கிறதில்ல தானே. அது அந்த வகையில் வந்து ரெண்டைக்கு போய் எங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள், அதாவது வந்துட்டு எங்களுக்கும் தெரியும் அவையில் உங்களுக்கும் சொந்தம் பண்ண எங்களுக்கும் சொந்தம் தானே.
ம் ஓ சொன்னதான் அவை ஒரு நாளும் அவையோட தொடர்பே கொள்ளையிலே அவைய இன்றைக்கெல்லாம் நாங்கள் சந்தித்து நேரில் போய் பார்க்க போகிறோம்.
நேரில் போய் பார்க்க போய் என்ன செய்ய போறேன்னு பார்க்க போறேன்.
கண்டிப்பாக.
உண்மைக்கு வந்துட்டு வீட்டு ஆசைக்காக வந்துட்டு கூட்டிகிட்டு போப்பா. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலியில் வந்துட்டு
ம்
நாங்களும் இன்றைக்கு முதல் முறையாக மாமாவோட வழிகிட்டு கொண்டு
தான் இருக்கணும் அவையில்.
ஒரு பயணம்
ஓ
பயணம்.
பயணம்.
ஊபர் எல்லாம் புக் பண்ணி தான் வந்துட்டு போகிறோம். என்ன
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒவ்வொரு எல்லாமே ரெண்டு போகணும் நடந்து போகணும்.
அதான் நடந்து போகல, அது பஸ்ஸே போகல, அது பிறகு தெரியாது சுடுதண்ணி கொடுக்க வேண்டிய கட்டம் வந்துட முடியாது வச்சு.
ஓ அதுக்காக ஒவ்வொரு போகிறோம் என்ன. ம்
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு அது தான் வந்துட்டு ஒரு வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. அவையிலையும் வந்துட்டு வந்துச்சுன்னா வீடியோ நாங்கள் காட்டுவோம்.
அப்படி மாதிரி இன்னும் பெம்பல் இருக்கும். அங்கே போய் அவை சந்தி சின்ன ஏமத்தையா சாரணாந்தி அவையோட ரெங்காச்சு அதுக்கு இன்னும் பாடிகளாக இருக்கும் என்ன.
சின்ன ஐயா முத்தையெல்லாம் அனுப்பிடும். ஓ நல்ல ஒரு பம்பலாம் இருக்கும்.
வெளியோ தொடர்ந்து பார்ப்போம் என்ன.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலேக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து முடிவு மட்டும் வீடியோ காட்டுவோம். என்ன ஊபர் எல்லாம் மிரட்டும் என்ன.
காட்டுவோம் காட்டுவோம். ஊரெல்லாம் அவன் இப்போ ஓடி
ஊரில் வந்து கொண்டு இருக்கிறா.
வந்து இருக்கிறான்.
சரி, ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் ஊபர் வந்தோடனே நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, சரி, நாங்கள் இப்போ புக் பண்ண ஊபர் வந்துட்டு ஊபர் வந்துட்டு கைதட்டுங்கோ.
காட்டுவோம் என்ன. ஒவ்வொரு வந்துருக்கு. சரி கையெழுத்து வாங்க சந்தோஷமாக போட்டு வருவோம் என்ன.
வாங்க வாங்க.
வாங்க.
அம்மம்மா முன்னுக்கே போயிட்டாங்க.
அம்மா வரையில என்ன?
முதல் முறையா கார் பயணம் போறோம். என்ன
என்ன ஆண்டி?
முதல் முதலா கார் பயணம்.
நீ இந்த கதை காய்க்கோ அம்மா வாங்கோ. ஏறுங்க
எல்லாம் வரும்.
என்ன தெரியாது வீட்டுக்கு வாரனே.
அவள் நடிப்பாள். அம்மா இருங்க, அம்மா முன்னுக்கு அம்மா இருங்க.
வரம்மா அம்மா வரும் வரும் வரும்.
அம்மா தம்பி பின்னுக்கு கொஞ்சம் தூரத்துல
அப்போ நாங்கள் இதில் போட்டு வர போகிறோம்னா
போங்கோ. நான் மாறட்டேன் முன்னுக்கு. சரி கிட்ட கொண்டாங்க தம்பி. அண்ணா ரொம்ப தம்பி காரில் அண்ணா ரொம்ப. சரிங்க. ஐயோ ஓகே தம்பி வாங்க. நீங்களும் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
நீங்க போட்டு வாங்க. அண்ணாங்க வந்துட்டீங்கம்மா.
ஓகே வாங்கோ.
வாங்க. சரி, வெளியில வாங்க. அம்மா உட்காங்க.
அம்மா
அம்மாக்களை வெத்தில தான் கொடுக்குறோம்.
பின்னா போ, பின்னா கூட கார போ, அங்க போய் கார். வாங்கோ கிளியப்பா வாங்கோ.
வந்து சேர்ந்து வளர்ப்பு கண்ண.
அம்மா நீங்க இருங்க சொல்லுங்கள, அதில் இருங்க அம்மா.
ஓ வாங்க வாங்க. அது மாதிரி வழி
உங்க சோப்போல்
மூவாயிரம் விட்டுட்டு
லேட்டா பிடிக்கலையா? போன பிடிக்க கை கிடக்கு காலம் பிடிக்க.
யாருக்கு அவன் சாப்பிட்றது தானே.
சரி ஓகே பாய்.
வாங்க.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு நாங்கள் எங்கண்ட அத்தை விட்டு வந்துட்டோம். வச்சு வெளியில
வந்துட்டோம்.
ஓ வந்தாச்சு.
வந்த இடத்துல வந்துட்டு முதல் முதலா நீங்க என்ன இப்போ எங்க போக போறீங்க?
இப்போ அவளை போய் சந்திச்சோம் இருக்கா சந்திப்போம்.
அவ தான் சந்திக்க போறீங்களே.
அவதான்
ஆ அதாவது வந்துட்டு யார் உங்களுக்கு?
அவ வேறு அண்ணிதான்
அண்ணியா?
அண்ணியம்மா.
இல்லை
அண்ணிய
ஓ அண்ணியை தான் வந்து சந்திக்கிறாங்க வந்து நிற்கிறோம்.
மேலே சந்திச்சுட்டு அவளோட என்ன வழி கிளப்ப இருக்காங்க. ஆனால் காலம் இல்லை,
கொஞ்ச காலம் எவ்வளோ காலம் வரும் கடைசி?
யாருக்கும் கிட்டமான காலம் சொல்லிடாது.
இல்லையா? அப்படி ஒரு காலம் இருக்கு, சொல்லிடாத காலம்.
விட்டு எல்லாம் விட்டு பிரிஞ்ச நாங்கள் சாதாரணமான வயது இல்லை.
அவ அண்ணிய போய் பாப்போம்.
ஆ ஆ சின்ன வயசுல இந்த கதைக்கு அப்படி பாக்குற இல்லையோ?
ஓ சும்மா எங்கேயாலும் இடையில இடையில எங்கள் பழம் கண்டு காய்ச்சல் அப்படி நேரம் வந்து ஒரு நாள் சந்திச்சு காய்க்க நாங்கள்.
ஆ சரி சரி. அப்போ வந்துட்டு இப்போ வந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் சந்திக்க போகிறோம். அப்பா எங்க?
வாங்க போய் பார்ப்போம்.
எங்க?
ஓ இப்போ வந்து வீட்டை நின்றவர் வந்தோடனே காய்ச்சி வாங்க பார்க்காண்டு. ஆனால் இப்போ வந்துட்டு தோட்டத்தை போட்டா என்ன?
காணையில
தோட்டத்தை போட்டால் தோட்டத்தில் சந்திப்போம் இருக்கேன்.
ஓ
ஓ தோட்டத்தில் போய் நாங்கள் சந்திக்கலாம்.
எப்படி இருக்கிறீங்க என்ன
ஓகே தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு நீண்ட காலங்களுக்கு பிறகு வந்துட்டு வந்திருக்கோம்.
அது
நீங்களும் பார்க்கணும் என்ன?
ஓ
சந்திப்ப பார்க்கணும். அதே இப்போ காட்ட போகிறோம்.
கண்டிப்பாக பார்க்கணும். ஓ வாங்கோ, முன்னுக்கு போவோம். சரி ஓகே. இப்போ வந்துட்டு கேமராமேன் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார்.
கமலாமேன் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறார்.
என்னண்டு?
விட்டோம்.
கமலாமேன் முன்னுக்கு போகிறார்.
ஆ
இப்போ அதை கூட தோட்டத்தை கணவரம் போகணும்.
இங்கே இதான் தோட்டம்.
என்ன தோட்டத்துல பூ இல்லாம
நீங்க கண்ணை திறந்தா முன்ன கிடக்கலாம் தோட்டம்.
அதே அப்போ தோட்டத்தில் இருந்து இன்னைக்கு பாடுவேன் சார் தான்.
ஓ
அதான் இங்கே காண
இது என்ன சம்பு வளைக்க வேணுதுக்காண்டி
வாழை
காயழைக்க
வெயில் அடிக்கும். ரெண்டு வாய்ப்ப பக்கம்னு வந்துட்டு
மறந்துட்டா.
அவன் மறைஞ்சிட்டான்னு வேற பாதையால வீட்டை போயிட்டாளாம்.
வேற பாதையால வந்து வீட்டை போயிட்டு அப்ப வந்த இடத்துல நாங்கள் தோட்டத்தை பார்ப்போம்.
அவ தோட்டத்தை பார்த்து கொண்டு அவனோட சந்திச்சு கிளம்பி அவ பிஞ்சோட அவன்
சரி, இப்போ தோட்டத்தில் என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க. இஞ்சி மிளகாய் வேணுமே.
சரி,
கண்ணன் மிளகாயில காட்டுறாங்க. இங்க
தண்ணி வைக்க
இங்க
அப்படியே பார்த்துட்டு போவோம் வந்தவா.
இங்க பாருங்க. ஓகே, இப்போ நாங்க வந்துட்டு
அவ வீட்டை கிடக்கும் அவ கொண்டு வந்து ரமேஷ் கதை
ஓ என்னண்டு?
அவனோட இருந்து கதைப்போம்.
ஓ ஆமாம்.
வீடியோ பார்க்குறேன் நீங்க.
ம் சரி. செல்ல கிளியப்பாவை தெரியாத ஆக்கள் இருக்கா? என்னண்டு?
உலகம் பூரா தெரியுமா?
அதுதான்
அந்த சத்தம் வந்து தெரியுமா?
ஆமாம்.
உங்களோட குரல் கேட்டு ஓடி இருந்துருக்கோம். ஆ சரி.
சரி, அவன்
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் அவங்க வீட்டை வந்துட்டு வந்துட்டோம். அவங்க வந்துட்டு வீடியோ எடுக்க விருப்பம் இல்லையா? சரியா
அவளுக்கு விருப்பம் இல்லை, அவளுக்கு விருப்பம் சும்மா எனக்கு கல்வி விருப்பம்.
வாங்க. சிவாதா வந்துட்டு சந்திக்க வந்தாங்க. உங்க பேரே சொல்லுங்க.
சாரதா, அவளுக்கு பேர் சாரதா, தெரியாத பேரு.
சாரதா. சியா
என்ன இன்றைக்கு அவளுக்கு வேறு சொந்த மச்சாள் இல்லை எனக்கு கேட்டு பேர் இல்லையோன்னு சொல்லுவா.
சியா. ஆ சரி மச்சான் கதைங்க கதைங்க.
இப்ப வேற வந்து கலைக்க மாட்டாங்க கிடையாது.
வெக்க போறாங்க நல்லா உடனே சிரிப்பா. என்ன யார் வந்தாலும் உடனே வந்து வைப்பா. என் வந்த நீங்கள் சொல்லுங்கோ
அதான் மற்றவங்களுக்கு
அன்றைக்கு நான் வந்துட்டு மாமா கேட்டவா.
கேட்டவாரு.
கேட்டவங்க. அதை விட உங்களுக்கு எனக்கு ஒரு வயது அங்கிட்டு ஒரே வயசு.
ஆ ஒரே வயசு.
ஒரு வயசு. ஆனால் முதல் இப்போ என்ன பிரச்சனை என்றால் நல்லா முந்தி கயச்சவன் இப்போ வீரன் இருந்தா அப்பதான் பிள்ளைக்கு தலையாட்டுறாங்க.
தலையாட்டிக்கு கலைக்கலாம் தானே.
சிரிப்பா பாத்தீங்களா அம்மானே?
பத்திய கண் இந்த பக்கத்தை அப்படி அம்மா ஏன் பக்கம் போடுறாள் இதோட நான் வந்து இருக்கிறேன் போட்டுருக்காங்க.
என்னது கண்டு பக்கம்?
அண்ணா இல்ல
என்னது கண்டு அவ
அதை விட என்ன
இப்போ தெரியும் தெரியும்.
தெரியலையே.
அப்ப
என்னது கண்டு பக்கம்?
ஏன் அண்டி அண்டி நீங்களாம் மாமா பார்க்கணும் பார்க்கணும் போனது
ஏன் பக்கப்படுறீங்க?
போன் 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 உன் போன்ல இருக்கிற அது இல்லை என்ன
போனில் நிற்கிறோம்.
போன்ல நிக்கிறேன்.
பிரச்சனை?
இது பவுண்ட்ல ஒன்றுல வராது பாருங்க. நீங்க நாளை யூடியூப்ல பார்த்தா வராது.
வேண்டும்.
ஓ பேருந்து வராது, நாலண்டைக்கு வரும்.
சரியா? அப்ப இப்ப என்ன செய்வீங்க? சமைச்சாச்சு.
நேரங்கள
அப்ப சாப்பாடு எங்க அண்ணாங்களா? என்ன சாப்பாடு சமைப்பீங்க?
இடியாப்பம்.
அம்மா இடியப்பம் நல்ல சாப்பாடு, பிடிச்ச சாப்பாடு நம்ம.
மாமா வந்தபடியா இந்த கிடியப்போ காலை
ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு இடியப்பம்.
இவருக்கு தெரியாது, என்னோட வர மாட்டேன், தெரியும் தெரியாது தெரியாது.
தெரியாது தெரியாது.
அண்டே சொன்னான் தான் நந்தி, பிறகு நான் எப்போன்னு சொல்லல என்ன
ஆனால் இப்போ வரேன்னு சொல்லல.
வந்தோடனே உங்களுக்கு தான் சந்திச்சு கிடக்கு.
அப்போ இந்த சந்திச்சு கேட்டால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு இன்றைக்கு.
எவ்வளோ காலம் சந்திக்க ஆகப்பட்டு
ஆ இவ்வளோ காலமா என்ன
கனகாலம் நந்தி.
எதுன்னு
இவ்வளோ
யோசிக்கிறேன். ஒரு கணக்கு
2 வருஷம் இருக்கும், 2-3 வருஷம்.
3 வருஷம் போன நீங்கள்.
2-3 வருஷம் வரும்.
அதுக்கு முதல் இடையில
ஆனால் அதுக்கு முதலும் தான் இங்கே சந்திச்சு ரெண்டு பெருசாக சந்திக்கிற கதைக்கிறது இல்லையே. எவ்வளோ சின்ன வயசுலேயே எல்லாம் பிரிஞ்சாக்களை நாங்கள் விட்டு விட்ட முடியும்.
ம்
இவ எல்லாம் யாரு இவ யாருன்னு கேட்டுப்பேன்.
ஆ மச்சான்
மச்சான் தான். அதை விட சொந்த மாமாந்த மகள் தான்.
சரியா?
ம்.
உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ நெருங்கின உறவுகள் வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு பிரிஞ்சு இனம் இன்றைக்கு வந்துட்டு பாருங்க ஒண்டா இருக்கே வந்து சந்தோஷமா கிடக்கு. எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் என்ன
ஓ உண்மையாக சந்தி அதை விட எனக்கும் உண்மையாக அவ வந்து என்னை சந்திச்சு கதைக்கணும்னு உண்மையாக ஆசை தான்.
அதுக்கான சின்ன ஒரு கைத்தட்டலை வழங்கி விடுவோம்.
அதுக்காக தான் இந்த காலையிலே வலிக்கிட்டு ஆ.
ஆ சரிதானே. சரி, இவர் என்ன நிறைய பேர் இன்றைக்கு சந்திச்சு ஆகணும் பண்ண வந்து நிற்கிறார் இன்றைக்கு. ஓ
அண்டி இன்னும் ஒரு பிரச்சனை எத்தனை கிளம்பிட்டாருன்னு
ம்.
அது 3 நாள்
3 3:30 கிளம்பிட்டேன்.
ஓ 3-4 மணி கிளம்பியா தானே?
ஏன்னா ஊபரில் புக் பண்ணினாங்க. ஊபர் போயிடுவேன் 3 மணிக்கு கிளம்பிட்டுதான்.
ஓ ஓ அது ஒவ்வொரு 6 மணிக்கு வரேன்.
கதையை கிழங்கோ.
ஓ
நான் வந்துட்டு படுத்திருந்தனால அப்ப
3 மணிக்கு.
ஓ அங்கேயும் பாப்போமோ என்னன்னு சொன்னா
பழைய பாடலையும் பாடுவீங்களோ நீங்கள்?
பாட மாட்டீங்க.
பழைய பாடலையும் பாடுவீங்களே?
கதைக்கவே மாட்டாவா
இங்க முக்கத்தை பாத்தீங்களா? முக்கத்து. அப்ப கதையை கேளுங்க. அப்ப காலமா வந்துட்டு நான் படுத்திருந்தேன். அப்ப எல்லாரும் எழும்பி நான் படுத்திருக்கேன். என்ன தட்டினேன் எல்லா பக்கத்தால 3 4 பக்கத்தால 4 பேர் எழும்பி கொண்டு பயந்து போனேன். தட்டி கொண்டு நிக்கிறேன். எலும்பு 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 மூவர் வேற போ மூவர் என்று சொல்லி கொண்டு இருந்துச்சு. அப்போ அது நான் எழும்பி பழுக்கிட்டு இருந்தேன். நான் எத்தனை மணி வரவேன்னு சொல்லுவாவா?
6 மணிக்கு வரணும் கிடைக்கும்.
6 மணி வந்து எத்தனை மணி வந்தவா?
6 மணி ஒரு 7 மணியை போச்சு.
7 மணியா போட்டு.
6:30 6:45 வேண்டாம்.
ஓகே ஓகே. உண்மைக்கு வந்துட்டு இடமெல்லாம் மாறி போச்சாவா?
வந்து இடம் மாறி
வந்தும் அப்படின்னா நாங்கள் இவ சந்திப்போம்னு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருந்தாங்க. கொண்டு வந்து விட்டுருக்குறான்.
நீண்ட நாள் ஆசை அவருக்கு உங்களை
அம்மா அம்மா புறா
ம்.
பார்க்கணும், இங்க அவரை சின்ன ஐயா முத்தையா எல்லாம் பார்க்கணும்.
வருவா. அம்மா வருவா ஆண்டி கிளினிக் போய்க்கு.
அப்ப இன்றைக்கு என்ன சமைக்க போறீங்களா உங்களுக்கு? சோறும் சரியோ. அந்த ஆடு இருக்கு தானே, ஆடு ஆடை வழி முழுசா போறீங்க
ம் அந்த நாள் ஐயா
ஓ அவன் அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம்.
என்ன?
அவன் ஆளுகள் பிடிக்காது கண்டவரை.
ஆடு பிடிக்காது என்ன?
ஆ.
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் நேரம் காய்ச்சி போட்டு கடைசியில் நாங்கள் வீடியோ முடிக்கல வந்துட்டு பார்க்கலாம். அது மட்டும் கொஞ்சம் கதை கட்டுமே இருந்து நானும் மக்கா வழியில் போயிட்டு வரேன்னு காய்ச்சாச்சு.
ம். ம்.
இப்போ கடைசியில் வீடியோ முடிக்கிறாங்கன்னு நாங்கள் காய்ச்சிருக்கோம். வீடியோ கட் பண்ணா தான் தான் கதைப்பேன்னு சொல்லிக்கணும். அப்போ வீடியோலாம் கட் பண்ணி தான் காய்ச்சதுக்கான நேரமாக நான் இருந்து.
ஓ மதியம் அவன் மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறான்டா. இப்போ நான் இந்த வீடியோக்களுக்கு வரவே மாட்டேன், என்ன நேரம் என்ன வந்துட்டுதான் வரேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறான்.
ஓ உண்மை கண்டிப்பா. நாங்கள் இதோட வந்ததுலேருந்து அத்தோட வந்ததுலேருந்து கேட்போம் அடிக்கடி வாங்க வீடியோக்குன்னு சொல்ல வரமாட்டேன். என்னத்துக்காண்டி வரமாட்டீங்க?
எங்களுக்காண்டி ஒரு நாளும் வரையில அத்தாங்காரனுக்காண்டி வந்துட்டாரு.
பாத்தியா
அதுதானே.
சரிங்க பாத்தீங்க.
பார்த்தியா அந்த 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 என்ன இந்த அன்புக்காக
ஆனா சரியான பாசம் தெரியுது முகத்துல.
ம்
ஏனென்றா அடிக்கடி வந்து கொண்டிருக்கா. ஆள் வந்து நிக்கிறேன்னு அடிக்கடி வந்து கதைக்கிறதும் சாப்பிட்டியே போட்டியே என்று கேட்டு கொண்டிருக்கா.
ம் கேட்குறோம். ம் கேட்டுருக்காங்க.
மற்றது வந்துட்டு வாட்ட மட்டும் இல்லை, என்னென்ன 2-3 பேர்ட்ட போய் வந்தீங்க தானே?
ஓ அது அப்படியே போய் கூட கதைப்போம் இருக்கா?
இல்ல போய் பார்த்துனீங்களா?
ஓ ஓ கதைக்கலாம்.
கதைச்சிங்களா? அதே வீடியோ வர மாட்டேன்.
யார் சொன்னது?
அதை சொன்னாங்க வர மாட்டேன்.
ஆ அப்படி சொன்னது எனக்கு கவலையாக கிடக்கு.
ஓ
சரி, நாங்கள் ஏதோ இப்படி சரி வந்திருக்கிறோம், சும்மா ஒரு ரோட எங்காச்சும் ஒரு வீடியோ எடுக்கலாம் வேண்டு பார்த்தது.
ஓ கண்டிப்பா எடுக்கலாம். அவையில் இல்ல அந்த வீடியோ வேற விரும்ப மாட்டேன். நம்ம அப்ப வந்துட்டு தெரியாத ஒன்றும் விளங்காது
சரி.
சரி,
தானே.
ஆனால்
மாமா தேடி வந்த உறவு எல்லாரும் கதைச்சு சந்தோஷமா. மாமா அன்றைக்கு வந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்கே இல்ல.
ம் அப்ப முத்தையோட வச்சுட்டீங்களே,
எல்லா முத்தையோடையும் காய்ச்சி ஒரு நேரம் வீடியோக்கு வர மாட்டாங்களாம் வந்து எல்லாரும் அழுகிறாங்க சொல்லி. உண்மையா ஏதோ பயப்படுறாங்க, என்னோட எங்களும் சொல்ல தெரியல.
என்ன இருக்குன்னு சொல்லி வர மாட்டோமா? ஆயில் குறைஞ்சிருமா வீடியோ எடுத்தா?
ஆ சரி, அப்போ எங்களுக்கு உரையாடலையா நாங்கள் இப்போ வந்து வீடியோ எடுத்து இருக்கிறோம்.
ஆ சரி. ஓ
அது பிரச்சனை இல்லை. உண்மையாக இப்போ நாங்கள் வந்தது நாங்கள் வந்த நோக்கம் வேண்டும்னா இங்கே எத்தனையோ எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்லாம் இருக்கிறேன்.
ம் ம்
அதை விட முக்கியமாக வந்தது இவனையும் சந்திச்சு கதைக்கணும் வந்து.
ம் ம்
இவன் வந்து எவ்வளோ பிறகு பார்த்துருக்காங்க.
அப்ப வந்து நீங்க ஒரு 2 வார்த்தை கதைக்க மாட்டீங்களா? என்னத்துக்காண்டி
அவங்க கதைக்க வெக்கப்படுறா
சொல்லுங்க,
வெக்கப்படுறா.
ம்
ஆனால் என்ன
கதைங்க.
அது
அவ கதைச்சேன்னு சொல்லுவேன்.
ம்
ஆனால் இருந்தாலும் கூட உண்மையாக நாங்கள் இப்போ இவ எல்லாம் எங்களை விட்டு ஒரு பிரிஞ்ச உறவு தான். உண்மையாக இப்போ இவவும் வந்துவில் நானும் வந்துவில் தான், ரெண்டு பேரும் ஒரே
ம் ம்
இங்க வந்த அப்புறம் தான் இப்படி வந்தது நன்றி.
இடத்துல. ஓ இங்கே வந்த போல இப்போ ஓகே வந்தேன்.
இல்ல இங்க வந்த அப்புறம் இப்பதானே சந்திச்சு கிடக்குறோம்.
ஓ ஓ அவர் தூரம், நானும் தூரம்.
ம்
தூரம் இருந்து அப்போ இன்றைக்கு பார்க்க வேண்டிய வந்த இடத்துல கூட வீடியோ கூட ஒரு நாளும் வரையில்லைன்னு சொல்லி கூடி இன்றைக்கு வந்திருக்கிறான். ரொம்ப சந்தோஷம் என்ன
உண்மையா நான் ஏன் இப்ப நாங்க 2 வருஷம் தொடர்ந்து இங்க நாங்க 2 வருஷம் வந்து கொண்டான் இருக்கிறோம். அப்ப கூட கேட்டவர் ரெண்டே காத்தான் வந்தவர் இல்லையா?
பார்த்தீங்க, இவ்வளவு ஒரு அன்பண்டு பார்த்தீங்க.
அதான் உண்மை கதை என்னம்மா? நாங்க கேட்டு வரையில இன்றைக்கு வந்து என்னத்துக்கான அப்படி
உண்மை உண்மை இருக்குதான் இருக்குதான் என்னையே வந்திருக்கேன், வந்திருக்கிறான்.
வயது போன நேரம் இருக்கா காணுமா அந்த அண்ணன்.
காணுவோம் பார்க்கலாம். மினச்ச நேரங்கள்ல சரி அந்த விராட்டெல்லாம் அங்க இருந்து பார்க்கவும்
ஓ
அப்படி அப்படியும் செய்வா, அப்படியும் செய்வா அவன்.
இல்லை.
என்னண்டு
அது இதை செய்யணும் தட்டி பார்க்கிறவளானே.
அவ போன இல்லையா?
தட்டி பார்க்க மாமா பார்க்கும்.
சரியா
பார்க்கலாம் தட்டி வேண்ட போனோம்.
ஆ சரி சரியா.
வேண்டி போகணும்.
அப்ப சந்தோஷம் என்ன?
அப்போ சந்தோஷம். இப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ என்ன வந்தது, இப்போ உங்களோட கதைச்சது பேசுங்கன்னு சொன்னால் இப்போ எங்களை பார்க்கணும் எண்ணம் வரைக்கும் நீங்கள் வடிவ தட்டி இருக்கா பார்க்கலாம் என்ன
ஓ ஓ
ம் ம்
கண்டிப்பாக. அப்போ
கனகாலம் பார்க்கல. வயது போன நேரத்தில் இருக்கா கதைப்போம்.
வயது போறேன்னு சொல்றேன் பாத்தியா மாமா?
வயசு போட்டுதான்
உண்மைதான் உண்மைதான்.
சரி, நீ என்ன போதுவான
என்ன போகுதானே போகுதானே.
பக்கத்துல இடம் மாதிரி இல்லை, பஸ் பிடிச்சி வரலாம் தானே வந்து.
பஸ் பிடிக்காம போகணுமே.
வாரம் ஒரு நாளை வாசம் பிடிச்சி வாரம்.
பஸ் பிடிக்க போன வேண்டாம். அவன் இப்போ சும்மா நாளாக இருக்கா, அவன் ஒரு குடும்பம் இருக்கே போயிட்டான் இல்லை என்ன.
ஆ சரி, அதான். ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இதுக்காண்டி தான் வந்து எல்லாரையும் வந்துட்டு சந்திக்க விட மட்டும் மிக ஆசைப்பட்டேன். நிறைய நாளா வந்துட்டு ஒரு நாளைக்கு போகணும் போகணும்னா டைம் கிடைக்கல, என்ன
கண்டிப்பாக கண்டிப்பாக டைம் கிடைக்கலையே. ஆனால் இன்றைக்கு இந்த டைமை நாங்கள் ஒதுக்கி வந்திருக்கிறோம்.
ஒதுக்கி வந்துருக்கோம்.
இருந்தாலும் இப்போ இன்னொரு வளவு ஒரு வீடியோ எடுக்கிறது தான் ஒரு ஆசையாக போதும்
இன்னும் ஒரு வளவுல போகத்தான் வேணும் எடுப்போம் எடுப்போம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அவையிலே மாதிரி வீடியோல காரணம் ஆசைப்படுது.
கட்டாயமாக போகணும். கொலை விழுந்தாலும் பரவாயில்ல, கொலை விழுந்தாலும் பரவாயில்லை, அகலை குடி கடன் தருவார். ஏன்னா உண்மையாக
கண்டிப்பா
விளையாட்டுங்கொல
என்ன பண்ணி நான் கதைச்ச போது அவர் சொன்னார், சில கிளியாண்டு தனக்கு தெரியுமா.
பின்னால போறேன்.
அப்ப நாங்கள் கேட்க இப்பார் வந்து இந்த காட்சி வந்து தெரியலையா,
அவருக்கு 96 வயது.
96 வயசு வந்தாலும்
ரெண்டு கடவுள் 96 வயசாம் என்று சொல்லியிருக்கேன். அவர் என்னோட நீ இல்லைன்னு ஒரு சின்ன அப்ப
இப்ப தெரியாது
இல்ல இப்ப 96 வயசு அந்த வயசுன்னு சொல்லிவிட்டோம்.
தெரியாது. அப்ப
அப்ப கொஞ்சம் மாமாவை அந்த அப்படியான சிநேகமா இருந்து அப்ப எதிர்பார்ப்பினோம் நாங்கள் அதே முறை கடுப்போம்.
அப்ப அப்ப கடைசியா நான் என்ன சொன்னேன் என்றால், செல்லக்கிளி செத்து போச்சேன்னு சொன்னேன். செல்லக்கிளி செத்து போச்சுன்னு அப்ப எனக்கு செத்த விட்டு சொல்லல.
இருக்குது மாமா
ஆள் முன்னாலே இருந்து கேட்டு கொண்டிருக்கிறேன், ஆள் கேட்கிறேன்.
சரி,
அப்ப எனக்கு செத்த விட்டு சொல்ல இல்லை,
உங்களை என்ன தெரியாது?
2000 ரூபாவில தானே தான் எல்லாரும்
என்ன தெரியாது, உண்மையா தெரியல.
கண் பார்வை கொஞ்சம் கூட.
விருப்பம் இல்லாம இருக்க கல்யாணம் செய்ததா.
இல்லை இல்லை, காலை கண்டாலும் தெரியுது, பிரச்சனை இல்லை. அவருக்கு ஒரு வயசு கொஞ்சம் வந்தா போல ஒரு
2000 ரூபா கொண்டே தாலி கொடி கட்டியாம் மோதிரம் மாத்தியாம் உடுப்படுத்தாம எனக்கு சொல்றாரு. இதை
யாருக்கு
அந்த சொல்றேன். ஆனா அந்த கதையை எல்லாத்தையும் நாங்கள் கேட்போம், இருக்கா போய்
தன்னை கல்யாணம் செய்தது.
இப்ப காய்ச்சல் இண்டஸ்ட்ரி இருக்காது. நாங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு வீடியோ நாங்க கதைப்போம்.
ஓ கேட்போம்.
கண்டிப்பா வந்து இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்துட்டு எங்க சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க போற வீடியோ வரும் உங்களுக்கு. என்ன அப்பதான்
மறுபடியும் இப்போ நான் இன்னொன்று சொல்ல வரேன். என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ முடிக்கிற டைம் வந்துடுது. இந்த பிரச்சனைனா கண்டிப்பாக இந்த சாரதா வந்து நான் நேர கண்டு கதைச்சி அவர் உலக வீடியோ கூட வராமல் இருந்தால் இன்றைக்கு என்னை கண்டு இந்த வீடியோவுக்கு வந்தது ஒரு சரியாக ஒரு அன்பு எனக்கு உண்மையாக நான் சொல்கிறேன்.
உண்மை.
அதை விட ரெண்டு என்ன மாமா மாமா ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான்.
உண்மையாக நாங்கள் ஒரு காலத்திலே ஒன்றாக இருந்து வாழ்ந்த ஆட்கள் ஒரு ஊரில். ஓ ஒரே வயது உங்களை இணைக்காத உங்களை துன்பம் இந்த வேண்டாம், இந்த வேண்டாம்.
ரெண்டு பேரும்.
ஓகே, வீடியோ முடிச்சு கொள்வோம்.
அப்போ வீடியோ முடிக்கணும். ஓகே.
பாய்.
பாய்.